வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் சுவையான ரவை லட்டு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் 1 கிலோ ரவை, ஒரு தேங்காய், ஒரு டின் மில்க், ஒரு டின் கஜு 200 கிராம், 100 கிராம் ப்ளம்ஸ், ஏலக்காய் பவுடர், நெய், கொஞ்சம் நெய், இவ்வளோ தான். ஆனால் நான் எக்ஸ்ட்ராவாக பாலும் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்குது லட்டு, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா செய்து பாருங்கள். இதில் நெய்யில் ப்ளம்ஸையும் கஜுவையும் தாளிச்சிட்டு அதில் நாங்கள் டின் மில்கை கொஞ்சம் தண்ணியில் சூடாக்க வச்சுருக்கோம். பிறகு நாங்கள் ரவையை நல்லா வறுக்கிறோம். ரவையை நல்லா வறுத்தாதான் வாசமாக இருக்கும் லட்டு, அதோட களியாகாது, நல்லா இதாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு வறுத்து கொண்டு கேட்குற இங்கே எங்கடையில் தெரியும் தானே, காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் அவங்களும் லட்டு செய்ய போகிற மாதிரி. இப்போ நாங்கள் தேங்காய் பூ, இது கடையில் நாங்கள் காஞ்ச தேங்காய் பூ தான் வாங்கி போடுறோம். அது கொஞ்சம் நல்லா இருக்கும். உடன் தேங்காய் பூ நல்லா இருக்கும். காஞ்ச தேங்காய் பூ போடுறோம். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் சீனியும் அரை கிலோ போட்டிருக்கோம். 1 கிலோ இதுக்கு அரை கிலோ சீனி எல்லாத்தையும்
அம்மா சாமா
சாமான் போட்டு நாங்கள் ஏலக்காய் தூளும் போட்டு அதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ நாங்கள் உருண்டை பிடிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை டின் மில்கை விட்டு விட்டு நாங்கள் இப்போ உருண்டை பிடிக்க போகிறோம். அதுக்கிடையில் என் மகள் வந்து குழப்பி கொண்டிருக்காள். இப்போ எங்களுக்கு டின் மில்க் காணாமல் போயிட்டு, அதனால் நாங்கள் கொஞ்சம் பசுப்பால் சூடாக்கி விட போகிறோம். இந்த எங்களோட பிள்ளைகளை பார்த்தீங்களா எப்படி வீடை வச்சுருக்காங்கன்னு ஆளாளுக்கு எல்லாம் செய்துட்டு இப்போ ஓஞ்சி போய் இருக்கணும் லட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டு. ஓ என் மகன், இந்த என் மகனும் லட்டுக்காக தான் வெயிட் பண்ணுறான்னு நினைக்கிறேன். இப்போ லட்டு பிடிக்கிறோம், சூடாக இருக்குது லட்டு, அதனால் கொஞ்சம் லட்டு சொட்டியாகவும் வரும். இப்போ எல்லா லட்டும் செய்து முடித்தாச்சு. லட்டு டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது, பால் விட்டாலும். ஆனால் 2-3 நாளில் சாப்பிட்டு முடிச்சிடணும். நல்லா இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.